தாய் தந்தையை வந்து ரோட்டில் விட்டுடுறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பதிவு போட்டிருக்கோம். நம்மக்கிட்ட இடம் கட்டிடம் இருந்துச்சுன்னா இது மாதிரி உள்ளவங்கெல்லாம் கொண்டு வச்சு பார்த்து அவங்கள வந்து பராமரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் நம்மக்கிட்ட அது இல்லை. இடம் கட்டிடம் இல்லாமல் இது மாதிரி உள்ளவங்களுக்கு உதவி செய்கிற உதவி மட்டும்தான் இருக்குது. அது மாதிரி தாய் தந்தையை வந்து இது மாதிரி பஸ் ஸ்டாண்டில் ரோட்லலாம் விட்டுட்டு போயிடுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அம்மா, உங்களுக்கு புடவை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏ நல்லா இருக்கா? ஆ கட்டிப்பீங்களா?
नहीं, हम हिंदी वाले बाबूजी। जी हाँ।
புடவை கட்டிக்கிங்க.
हाँ।
சாப்பாடு,
क्या?
இந்த தண்ணி பாட்டில். இந்த மாதிரி வந்து வயசானவங்களை ரோட்டில் விட்டுடுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தயவு செஞ்சு எல்லாத்தையும் ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், இடம் கட்டிடம் மட்டும் கொடுங்க. இது மாதிரி உள்ளவங்களாம் நாங்கள் வச்சு பார்க்குறேன். நான் ஒரு தாயாக அவன் ஒரு அவங்களுக்கு அவங்களுடைய மகனாக இருந்து அவங்களுக்கு அவங்கள வந்து நான் வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு எப்படி பார்க்கணுமோ அந்த மாதிரி அந்த தாயை பார்த்து அவங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுங்க. நிறைய பேர் கொஞ்சம் வாய்ப்பு கொடுங்க. அந்த இடம் கட்டிடம் மட்டும் எனக்கு வாங்கி கொடுங்க. அது இது மாதிரி உள்ளவங்கள ஒரு பெத்த தாயை வீட்டில் வச்சு நம்ம எப்படி சாப்பாடு கொடுக்குறோம், அவங்களுக்கு புடவை எப்படி அவங்களுக்கு வாங்கி கொடுக்குறோம், அவங்களுக்கு அவங்களுக்கு எல்லாமே எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி நான் செய்யறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த தாய் தந்தையெல்லாம் காப்பாற்றுறதுக்கு எனக்கு ஒரு இடமும் கட்டிடமும் வாங்கி கொடுங்க. சாப்பிடுங்க.
हाँ बाबू।
பாருங்க, ரொம்ப வயசானவங்க, கிட்ட வந்து காட்டுங்களா. ரொம்ப வயசானவங்க அவங்கெல்லாம் வந்து எப்படி வந்து இது மாதிரி மனசார ரோட்டில் விட்டுறாங்கன்னு தெரியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்மளுடைய எதிர்ச்சியாக போகும்போது பார்க்குறோம். இதே நம்மளாம் முடிஞ்ச அவங்க வயிறு பசிக்கு சாப்பாடு, இந்த மாதிரி தண்ணி இதெல்லாம் வாங்கி கொடுக்குறோம். இருந்தாலும் அவங்கள நான் வச்சு ஒரு இடத்துல பராமரிக்கும் போது அவங்கள நம்ம வீட்டில் உள்ளவங்கள மாதிரி நான் வந்து பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வீட்டில் வந்து நம்ம தாய் தப்பனை எப்படி பார்த்துக்கிறோமோ அது மாதிரி பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த பதிவை பார்க்குறவங்க இடம் கட்டிடம் மட்டும் எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக நல்லதை செய்வோம். நன்றி, வணக்கம்.